என்னை நான் மன்னித்தல் என்றால் என்ன, அடுத்தவர்களை நான் மன்னிப்பது என்றால் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வியா கேட்டா என்ன பதில் சொல்லலாம் அப்படிங்கிறது கேள்வி. பாரமார்த்திக சத்தியம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பிரம்ம சத்தியத்திலிருந்து பார்க்கும்போது யார் யாரை மன்னிப்பது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இங்கே இருப்பதே நான் தான், ஆனால் இங்கே நான் என்னையே மன்னிக்கிறேன் என்பது அர்த்தமற்ற செயலாகிவிடும். சரி, அப்போ இந்த விவகாரம் என்று அழைக்கப்படுகின்ற நடிப்பு என்ற இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பதில் சொல்லுங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். ஸோ இப்போ விவகாரம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எல்லாரும், இந்த உலகம் என்பது நாடக மேடை, எல்லோருமே ஒரு விஷயத்துல நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நடிப்பு அப்படியே இந்த உலகத்துல நீ இந்த மன்னிப்புங்கிற விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நீ பதில் சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பதில் சொல்லலாம். இந்த உலக விவகாரங்கள்ல மன்னிப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு, தண்டனை அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்கு. அப்போ தவறு செய்பவர்களை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்சி பேசுவாங்க, ஒரு சி ஒரு சிலர் வந்து தண்டிக்க வேண்டும் அப்படின்னுட்டும் ஒரு சிலர் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரியா? அப்ப என்ன செய்யலாம்? இப்ப கேள்வி வந்து என்னை நான் மன்னிப்பது என்றால் என்ன, அடுத்தவர்களை மன்னிப்பது என்றால் என்னன்னு வந்திருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சது எக்ஸ்ட்ராவா சப்ஜெக்ட் மாதிரி போனாலும் பொறுத்துக்கோங்க, வேற வழி இல்லை. ஸோ இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியே நான் பேசிடுறேன். ஸோ தண்டிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ஒருவன் தவறு செய்கின்றான், எதிரில் வந்து ஒரு ஆப்போசிட் பர்சன் வந்து தவறு செய்கின்றான், அவரை மன்னிக்கலாமா தண்டிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் வரும்போது, இப்போ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் what a capacity எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை வந்து ஒரு சுவையாக சுவைக்கக்கூடிய ஒரு வல்லமை என்னிடத்தில் இருக்கின்றது. அப்ப அவன் எவ்வளவுதான் டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் அஃபெக்டே ஆக போறது இல்லை. ஸோ தேர்ஃபோர் நான் ரொம்ப ஈஸியா அதை மன்னிக்கிறதுன்ற ஃபீல் கூட வராது. அவன் பாவம் ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை பண்ணிட்டு இருக்கான்ப்பா. இப்போ உதாரணமா என்னுடைய பணத்தை லாஸ் பண்ற மாதிரி ஏதோ ஒரு செயல் செய்யறான், எனக்கு பெரிய இழப்பு ஏற்படுகிற மாதிரி செய்யறான், என்னுடைய பெயருக்கு இழப்பு, என்னுடைய பணத்துக்கு இழப்பு, அல்லது என்னுடைய என்னை அடிக்கிறான்னு கூட வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒண்ணு பண்றான். சரியா? அப்போ இது எனக்கு தான் ஒரு மண் ஆகாது அப்படிங்கிற கெப்பாசிட்டியில நான் இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல அதை மன்னிப்பது என்பது மிக சுலபமானது. அதன் விளைவு அப்படின்றது வள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்துவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறுத்தல்னா பொறுத்தல்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்றத அவர் எவ்வளவோ செய்யறாரு. பொறுமைக்கு நம்ம ஞானதேவர் கொடுத்த விளக்கம்லாம் வேற லெவல்ல இருக்கு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒருத்தன் வந்து சந்தோஷமா இருக்க முடிஞ்சதுன்னா அது பொறுமை அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ஒருத்தலை பொறுத்தல் என்று நீங்கள் வைத்துக் கொண்டா எந்த அளவுக்கு பொறுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அவர் நான, அதுதான் வந்து ஏக்நாத்ல பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ அவனே நாணி அளவுக்கு அவனுக்கு நீ திரும்பவும் நல்லது மட்டும்தான் செய்யணுமே தவிர திரும்பவும் ரியாக்ட் பண்ணி கெட்டது பண்ணக்கூடாது என்று சொல்ல வருகின்ற அந்த ஒரு விஷயம். சரியா? இங்க வந்து மேபி அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ மன்னித்தல் என்பது மிகவும் சூட்டபிளாகத்தான் இருக்கும். பட் எல்லா இடத்துலையுமே இதை பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் வந்து நாலு பேருக்கு ஹிம்சை பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தன் கெடுதல் பண்ணிட்டு இருக்கான், நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தன் இன்னொருவனை தவறாக துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றான் அப்படின்றப்போ நம்ம மன்னிக்க முடியுமா அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு இருக்கான், ரேப் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து மன்னிச்சு விடணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சரியா வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு நடக்கும்போது நத்திங், ஏன்னா நானா தான் பாதிக்கப்பட போறதே இல்லையே. So therefore I can do anything. But இன்னொருவருக்கு வரும்போது அதே நான் கேம்ல தான் ஆக்சுவலா இது பண்ணு மாயன்னு ஆயிடுச்சு இல்லையா, வேஷம் தானே, நடிப்பா இருந்தாலும் பெர்ஃபெக்டா நடிக்கணும்ல அப்படின்றப்போ இந்த இடத்துல ஆஹ் மன்னித்து நடிக்கிறது என்னமோ எனக்கு என்னமோ கரெக்டா வருமான்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ரியாக்ஷன் கொடுக்கறது தான் சரியான ஒரு நடிப்பாக இருக்க முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக வைக்கின்றேன். சரியா? அப்புறம் திருப்பி அடுத்த கொஸ்டின் ஒன்று வருது, என்னை நான் மன்னிப்பது அப்படிங்கிற நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்திருக்கு. என்னை நான் தண்டிப்பது அப்படிங்கிறதும் வந்துடும் இல்லையா? அடுத்தவர்களை ஆஹ் மன்னிப்பது தண்டிப்பதுன்னு வந்தா அப்ப எனக்கும் அது கண்டிப்பா ஷூட் ஆகணும் தானே. இப்ப என்னை நான் மன்னிக்கலாமா, எப்ப மன்னிக்கணும், என்னை நான் தண்டிக்கணுமா, எப்ப தண்டிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் வரும்போதும் எகெயின் ரெண்டுமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு வருது. இந்த விவகார ஆக்ஷன்ல கண்டிப்பா இந்த ரெண்டையுமே நம்ம செயல்படுத்துறோம் அப்படின்னு தோணுது. எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு செயல் பண்றேன், இந்த செயல் பண்ணிட்டு நானே வந்து அந்த செயலை உணர்கின்றேன். சரியா? இந்த உணர்கின்ற பட்சத்துல அதற்கு நான் மன்னிப்பு அளிப்பதுதான் மனிதத்தன்மை அப்படிங்கிற ரேஞ்சில் நான் வந்து என்னை நான் மன்னித்து, ஏன்னா நான் தான் உணர ஆரம்பிச்சிட்டேன்ல. ஆனா நான் ஒரு தப்பு பண்ணிட்டு தெனாவட்டா அடுத்தவங்க வந்து எடுத்து சொல்லும் போதும் கூட, அடுத்தவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சா கூட, இல்லை என் குருவே வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணும் போதும் கூட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திமிருப்பட்டு நடந்து கொண்டிருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல என்ன நான் மன்னிக்கிறது அப்படிங்கிறது என்னை படுகொலியில் தள்ளி விடுவதாக மாறிவிடும் அப்படின்னு நினைக்கிறேன். So it depends upon the situation. So எந்த இடத்துல நம்ம மன்னிக்கணும் தண்டிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நான் உணரும் பட்சத்துல நான் நல்லாவே உணர்ந்துட்டு இருக்கேன். அப்பயும் வந்து நான் வந்து அதாவது ரியலைஸ் பண்றேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே நீ எப்படி பண்ண நீ எப்படி பண்ணேன்னா அது ஒரு பெரிய ஈகோ ஆயிடும். தவறு பண்றவன் தானே மனுஷன், நான் தப்பே பண்ண மாட்டியா, நான் பண்ணிட்டேனே பண்ணிட்டேனே லூசு பண்ணிட்டே இல்லை, ரியலைஸ் பண்றேன், ரியலைஸ் பண்ணிட்டேன்னா மன்னிச்சுட்டு போயிட்டே இரு. ஸோ அப்போ என்னை நான் மன்னித்தல் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னா, ரியலைசேஷன்ல வரக்கூடிய மன்னிப்பு. இப்போ நம்ம ரியலைஸ் பண்ணும்போது அழகாக மன்னிக்க மன்னிக்க நாம் இன்னும் அழகாக நம்ம மெருகேறிக்கொண்டே நாம் செல்லுகின்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அப்படி இல்லாம என்னுடைய ஈகோவோட நான் கைகோர்த்து கொண்டு நான் வந்து செல்லுமாக, அதாவது செல்வது போன்று நான் எனக்கு தோன்றியது அப்படின்னு சொன்னா, வேடிக்கை பார்க்க எண்ணி கூட உன் இந்திரியங்களுக்கு செல்லம் கொடுக்காதே. இன்னைக்கு நம்ம ஞானேஸ்வரியில பார்க்கும்போது, அதாவது யம நியமத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுபவர்களே கூட தள்ளி விடுகின்றது. ஸோ அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா நிறைய பேசியிருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து ஏதாவது தவறான விஷயத்த ஒரு புலனடக்கம் இல்லாம ஏதாவது ஒன்று பண்ணுது அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது அது அவருக்கு படணும், அதையும் மீறி பண்ணிடுவோம். பண்ணிட்டதுக்கு அப்புறம் ரியலைசேஷன் இருந்தா மட்டும்தான் மன்னிக்கணுமே தவிர ரியலைசேஷன் இல்லாத இடத்துல தண்டிக்கும் அளவிற்கு சென்றால்தான் நாம் நாமளே திருத்திக்க முடியும் என்பது போல் எனக்கு தோன்றுகிறது. ஸோ இதுவே என்னுடைய பதிலாக வைக்கின்றேன்.